Friends, welcome to Jonats Kitchen. உங்க கூட பேசி video போட்டு ரொம்ப ரொம்ப நாளாச்சு. பட் இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு video வோட வந்திருக்கிறேன். இது எந்த இடம்னு பார்க்குறீங்களா? இந்த இடத்தோட பேரு czech republic. கார்லோவி வாரி அப்படின்ற ஒரு இடம் இந்த செக் ரிப்பப்ளிக்ன்ற நாட்டில் இருக்கு. இங்கே ஒரு பியூட்டிஃபுல்லான glass museum இருந்துச்சுங்க. அது எந்த பிராண்ட் அப்படின்னு பார்க்குறீங்களா? அந்த பிராண்டோட நேம் மோசர். மோசர்ன்றது ஒரு உலக பிரசித்தி பெற்ற பிராண்ட். அதுவும் இல்லாமல் யூரோப் கண்ட்ரீஸில் இது இருக்கிற டாப் பிராண்ட்ஸில் இதுவும் ஒரு பிராண்ட். அப்படி என்ன ஸ்பெஷல் மோசருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது மோசரோட glass கிறிஸ்டல்ஸ் எல்லாமே ஹேண்ட்மேட், எதுவுமே மிஷினில் செய்யப்பட்டதில்லை. எல்லாமே நூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஒரு வுடன் மோல்டு வச்சு செஞ்சாங்களோ அதே மாதிரி தான் இன்னியுமே மோசரோட glass கிறிஸ்டல்ஸ் எல்லாம் தயாரிக்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே let free crystals. இந்த glass மேக்கிங் ப்ரொசீஜரில் லெட்டுன்ற இந்த காம்பனண்ட் யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஸோ ஒவ்வொன்றுமே glass let free. And மூணாவது பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே ராயல்ஸ் யூஸ் பண்ணுற கிளாஸஸ். அதனால சூப்பர் எக்ஸ்பென்சிவான கிளாஸஸ், because இது எல்லாமே ஹேண்ட்மேடாக இருக்குது. இப்போ நம்ம கொஞ்ச நேரத்தில் எப்படி இந்த கிளாஸை தயாரிக்கிறாங்க அப்படின்றத பக்கத்தில் இருக்கிற glass ஃபேக்ட்ரிக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். இந்த glass ஃபேக்ட்ரியிலும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வுடன் மோல்டு வச்சு தான் செய்கிறாங்க. இந்த வுடன் மோல்டு எப்படி அந்த காலத்தில் யூஸ் பண்ணாங்களோ அதே ப்ரொசீஜரில் தான் இப்போவும் இந்த வுடன் மோல்டை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த வுடன் மோல்ட்ஸ். இது எல்லாம் தான் இப்போ அந்த glass ஃபேக்ட்ரிக்குள்ளே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி வாங்க glass ஃபேக்ட்ரிக்குள்ளே போகலாம். இப்போ glass ஃபேக்ட்ரியில் ஒருத்தர் அந்த கிறிஸ்டல்ஸை எடுத்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ்க்கு ஹீட் பண்ணுறாரு. அப்போ தான் இது மெல்ட் ஆகும். ஆயிரத்தி ஐநூறு டிகிரி செல்சியஸ்ன்றனால இங்கே இருக்கிற அந்த அட்மாஸ்பியரே ஃபுல்லாகவே பயங்கர ஹாட்டாக இருந்துச்சுங்க. இவங்க எப்படி இதுக்குள்ளே இருக்காங்க அப்படின்றது இன்னுமே ஆச்சரியமாக இருக்குது. அதனால தான் இங்கே வேலை செய்கிறவங்களுக்கு நிறைய பேத்துக்கு கண்ணில், பல்லில், அப்புறம் அவங்களுடைய ஷோல்டர்ஸில் பிரச்சனை வருதாமா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவர் அந்த கிளாஸை மெல்ட் பண்ணுறாரு. ஒரு லாங் பைப் வச்சு அதை ஊதுறாரு. இங்கே இந்த கண்ணாடி போட்டிருக்கிறவர் உடன் மோல்டு வச்சு அதை ஷேப் பண்ணுறாரு. அடுத்தது ஒருத்தர் ஒரு லாங் பைப்பில் அங்கே ஒரு ஃபயர் வருது. அதில் வந்து அந்த கிறிஸ்டலை வச்சு டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் கொடுக்குறாரு.
இதுக்கப்புறம் ஒரு கூலிங் ஃபர்னஸில் போய் இந்த glass கிறிஸ்டலை வச்சு ஃபுல்லாகவே கூல் பண்ணுறாங்க. இந்த அளவுக்கு ஹீட் பண்ணும்போது தான், அதாவது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ்க்கு இதை ஹீட் பண்ணும்போது தான் அந்த நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஷேப் கிடைக்குமாமா. ஸோ இது பாருங்க, தீ கங்கம் போல் இருக்குது. அதுக்கு என்ன ஷேப் வேணும்னு அவங்க டிசைட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அதை ஹீட் பண்ணி ஷேப் பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப கேஷுவலாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, இவ்வளோ ஹாட்டான டெம்பரேச்சர்லேயும். இது முடிச்சதுக்கப்புறம் ஃபினிஷிங் டச் எப்போவுமே அவங்க மாஸ்டர் கிட்ட தான் போகும், அதாவது எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட தான் போகுது. அதில் ஒரு சின்ன பிசுரோ சின்ன மிஸ்டேக்கோ இருந்தாலும் அந்த பீஸை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கன்னு சொன்னாங்க. Because இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவான glass ஐட்டம்ஸ். இந்த கிறிஸ்டல்ஸ் நிறையா இடங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு நிறையா பணக்கார வீடுகளில் தான் இது இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது அவ்வளோ ஒரு எக்ஸ்பென்சிவான glass ஐட்டம்ஸ். இவங்க தான் அந்த எக்ஸ்பர்ட்ஸ், இவங்க ஃபினிஷிங் டச் கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் glass ரெடி ஆகி சேலுக்கு போயிடுது. இந்த video வை நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரியான ஹேண்ட்மேட் glass ஃபேக்ட்ரி இல்லை மிஷின் மேட் glass ஃபேக்ட்ரிஸ் நீங்கள் வந்து போயிருந்தீங்க, விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜானட்ஸ் கிச்சனை லைக் பண்ண, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த டைம் இன்னொரு சூப்பரான ஒரு video வோட பார்க்குறேன். பாய்.